டிசம்பர் மாத வேத வாசிப்பு திட்டம். இன்றைய வேத வாசிப்பிற்கான வசனங்கள் மீகா 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 2-5 வரை. எப்ரத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. ஆனாலும் பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை ஒப்புக் கொடுப்பார். அப்பொழுது அவருடைய சகோதரரில் மீதியானவர்கள் இஸ்ரவேல் புத்திரரோடும் கூட திரும்புவார்கள். அவர் நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். ஆகையால் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர் இனி பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார். இவரே சமாதான காரணர். அசீரியன் நம்முடைய தேசத்திலே வரும்போதும் நம்முடைய அரண்மனைகளை மிதிக்கும் போதும் 7 மேய்ப்பரையும் மனுஷரில் 8 அதிபதிகளையும் அவனுக்கு விரோதமாக நிறுத்துவேன். ஜெபிப்போம். எல்லாம் வல்ல பரமபிதாவே, உம்முடைய மகிமை நிறைந்த நாமத்திற்கு எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் இன்றைக்கும் என்றைக்குமாய் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. தகப்பனே, பெத்லகேம் எனக்கூடிய அந்த ஊரானது மிகவும் சிறியதாய், தேவனே, அது யூதேயாவிலே ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்த பொழுதும் கூட இஸ்ரவேலை ஆளப்போகிற அந்த மகாராஜாவானவர் அதிலே பிறக்கும்படியாக கர்த்தர் சித்தம் வைத்ததற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் கூட சிறியவர்களாய், ஒன்றுத்திற்கும் பயனற்றவர்களாய் அல்லது எதற்கும் தகுதியற்றவர்கள் என்று சொல்லி ஒதுக்கப்படுகிற அநேகம் ஆயிரம் ஜனங்களை நீர் உயர்த்த வல்ல தேவனாக இருக்கிறீரே. இப்பொழுதும் கூட நீர் உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நீர் ஒதுக்கப்பட்ட திக்கற்ற கண்டுகொள்ள ஆள் இல்லாத, அவர்களுக்கு உதவி செய்ய ஆள் இல்லாத ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறீர் என்று பார்க்கிறோம். தேவனே, இதுவரைக்கும் நீர் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஒதுக்கப்படுகிற சூழ்நிலைகளிலும் அல்லது மறக்கப்படுகிற சூழ்நிலைகளிலோ நீர் எங்களை மறந்து விடாமல் எங்களை தெரிந்து கொண்டவராக, எங்களை நேசிக்கிறவராக, எங்களை பாதுகாக்கிறவராக இருப்பதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். விசேஷித்த விதமாய் கர்த்தாவே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீ செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் தேவனே, இப்பொழுதும் கூட எங்களுடைய வாழ்க்கையில் பெரிதான நன்மைகளை செய்யும்படியாக எங்களில் இருக்கக்கூடிய மீதியானவர்களை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளக்கூடியவராய், நாங்கள் மறக்கப்பட்ட நிலையிலும் கூட நாங்கள் நீர் எங்களை மறந்து விடாமல் தேவனே எங்களை உயர்த்தி எங்களை எப்பொழுதும் பாதுகாக்கிற கிருபைக்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தின் மகத்துவத்தோடு நீர் எங்களை மேய்க்கிற கிருபைக்காய், கர்த்தருடைய பலத்தோடு கூட மேய்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவனே, இப்பொழுதும் கூட நீர் உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுத்துகிற கிருபைக்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அடியான் மீது இரக்கமாயிருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி. அடியனோடு கூட சேர்ந்து இந்த காணொலியை கண்டு வேதம் வாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் பெயர் பெயராய் தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அவரவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைவுகளிலிருந்தெல்லாம் அவர்களை உயர்த்தும்படியாய், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையாக்கும்படியாய், அவர்களுக்கு தேவையான நன்மைகளை தந்து, ஆளுகைகளை தந்து பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவையான நன்மைகளை தருகிறதுக்காய் நன்றி செலுத்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகா பரிசுத்த ரத்தத்திற்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த கிருபையும் பரிசுத்த சமாதானமும் உங்களோடும் உங்கள் அன்பு குடும்பத்தோடும் என்றும் இருப்பதாக. தேவனுக்கே புகழ் உண்டாகட்டும். ஆமென்.